வணக்கம் மக்களே இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கோன்னா ரஞ்சன்குடி கோட்டைக்கு தான் வந்திருக்கோம் ஸோ இதுதான் வந்து என்ட்ரன்ஸ் கேட்டு இது வந்து இருக்கு ஸோ நம்ம இந்த வழியே உள்ளே போகலாம் ஸோ உள்ளே போயிட்டு நம்ம என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம் ஸோ கோட்டையை பாருங்க மக்கள் சும்மா வேறு லெவலில் வந்து அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க இந்த கோட்டை வந்து எப்போ கட்டியிருக்காங்கன்னா வந்து கிபி பதினாலாம் நூற்றாண்டில் தான் வந்து இந்த கோட்டையை கட்டியிருக்காங்க ஸோ இப்போ இதெல்லாம் வந்து அப்போதைக்கு குளமாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன் ஏன்னா இப்போதிக்கு ஃபுல்லாகவே வந்து வெறும் இடமா தான் இருக்குது அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம கோட்டையினுடைய இங்கே ஒரு கதவு இருக்கு பாருங்கள் ஸோ அந்த கதவு ஒழிய நம்ம வந்து உள்ளே போகலாம் ஸோ இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து அந்த குலம் மாதிரி தான் வச்சுருக்காங்க இந்த கோட்டை ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கருங்கள்னால தான் கட்டியிருக்காங்க அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது இப்போ நம்ம உள்ளே போகலாம் ஸோ உள்ளே போயிட்டு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் எனக்கே வந்து ரொம்ப ஆவலாக இருக்குது இப்போ நான் அந்த கோட்டை வந்து முதல் முதல்ல இன்றைக்கி தான் நான் வந்து உள்ளே போகிறேன் ஸோ உள்ளே போயிட்டு நம்ம வந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு இது என்ன இடம்னு தெரியல ஃபுல்லாகவே வந்து எம்டியாக இருக்குது ஃபுல்லாக பாருங்கள் இங்கே ஒரு இது மாதிரி கட்டியிருக்காங்க இப்படியும் உள்ளே போகலான்னு நினைக்கிறேன் இதுதான் உள்ள நம்ம உள்ளே வந்திருக்கோம் இங்கே வந்து ஃபுல்லாகவே இப்போ வந்து வேலை இருக்காங்க ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பசுமையாக இருக்குது இப்போதும் வந்து இங்கேருந்து வேலை இருக்காங்க ஸோ அந்த புல்லுகளுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீர் இருக்காங்க அங்கே ஒரு தெரியும் ஒரு இடம் அந்த இடத்த நம்ம போய் பார்க்கலாம் உள்ளே என்ன இருக்குதுன்னு வரலாறு மிக முக்கிய அமைச்சரே உண்மையா மக்களே சும்மா வேற லெவலில் வந்து அந்த காலத்தில் கட்டிருக்காங்க பாருங்கள் எவ்வளோ பெரிய இடம் அந்த காலத்தில் கட்டுறது இன்னும் அப்படியே இருக்கு இது வந்து அதிகமாக வந்து பள்ளிவாசல் நினைக்கிறேன் ஏன்னா மேலே வந்து அவங்களோட இதெல்லாம் இருக்கு ஸோ பள்ளிவாசலாக தான் இருக்கணும் வாங்க போய் பார்க்கலாம் இந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி தான் கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஃபுல்லாக வந்து இப்போ வந்து தண்ணி இருக்கு இது ஆமாங்க இது வந்து பள்ளிவாசல் தாங்க நான் அதிலேயே எழுதியிருக்கு பாருங்கள் கிட்டக்க நம்ம உள்ளே போய் நம்ம வந்து பார்க்கலாம் உள்ளே போய் பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன் ஸோ நான் வெளியே இருந்து பார்க்கலாம் இது அந்த காலத்தில் கட்டின ஒரு பள்ளிவாசல் நினைக்கிறேன் அதில் இன்னும் எழுதியிருக்காங்க பாருங்கள் பள்ளியில் நுழையும் போது ஓதும் தூவா இன்னும் சொன்னால் எழுதியிருக்காங்க இது அந்த காலத்தினுடைய பள்ளிவாசல் இன்னமும் வந்திருக்கு ஆனால் இப்போதைக்கு இது வந்து பூட்டி இருக்குது பூட்டி இருக்குது ஸோ உள்ள வந்து அவங்கள ஏதோ உறுதியில் எழுதியிருக்காங்க ஐ திங்க் இதுதான் வந்து அல்லாவோட இடமா இருக்குன்னு நினைக்கிறேன் இங்கே தான் வந்து தொழுவாங்க வாங்க வெளியே நம்ம போய் பார்க்கல வெளியே என்னென்ன இருக்குன்னு இருக்குதுன்னு சொல்லிவிட்டு பார்க்கலாம் இந்த பக்கமும் ஒரு ஒரு கதவு மாதிரி என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்குது இந்த பக்கமும் போவாங்கன்னு நினைக்கிறேன் பாருங்கள் அந்த காலத்தில் கட்டின அந்த செங்கல்லாம் இன்னமும் வந்து அப்படியே இருக்குது ஆனால் பெரம்பலூர்ல இப்படி ஒரு இடத்துக்கு நான் பார்த்ததே கிடையாது சும்மா வேற லெவலில் இருக்குங்க அப்படி ஒரு இடமா இருக்கு இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வழி இருக்கு இப்படியே வந்து வருவாங்கன்னு நினைக்கிறேன் இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து கருங்கல் தான் கருங்கல்லில் தான் இந்த வந்து இந்த பள்ளிவாசல வந்து கட்டியிருக்காங்க ஒரு வழியே இந்த கோட்டையினுடைய அடிவாரத்துக்கு வந்தாச்சு இப்போ மேலே ஏறலாம் மேலே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கரடு முரடானதான் இருக்குது அந்த காலத்தில் பாறையிலே வச்சு கட்டியிருக்காங்க நல்லா இருக்குங்க உண்மையாக தயவுசெய்து மறக்காமல் பெரம்பலூர் வந்தீங்கன்னா இந்த கோட்டை வந்து மறக்காமல் பாருங்கள் சும்மா வேற லெவலில் இருக்குது அதுமாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது எந்த வித ஒரு டிஸ்டர்பன்ஸுமே கிடையாது படிக்கட்டுக்க பாருங்கள் எப்படி கட்டியிருக்காங்கன்னு இப்போ வேறு லெவலுங்க சான்ஸே கிடையாது ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு கோட்டை கோட்டையை நான் எவ்வளோ பார்த்துருக்கேன் ஆனால் இந்த மாதிரி ஒரு கோட்டையில் வந்து நான் என்ன சொல்கிறது அந்த அந்தளவுக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க மைண்டு வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்குது பாருங்கள் எப்படி இருக்கு இந்த கோட்டை படிக்கட்டுகள் ஃபுல்லாக வந்து செங்குத்தாக இருக்குங்க மேலே மேல வந்துகிட்டு இருக்கோம் இந்த இடத்துல ஒன்று இருக்க பாருங்க இருக்காங்க மேலே போய் நம்ம பார்க்கலாம் ஆக்சுவலி இது வந்து ஒரு சன்னதி இப்போ இந்த கோட்டை அப்படின்னா நம்ம உச்சிக்கு வந்திருக்கோம் இங்கே பாருங்க இங்கேயும் ஒரு ஒரு பள்ளிவாசல் மாதிரி இருக்குது என்ன நம்ம மேலே போய் பார்க்கலாம் மேலே என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆனால் கூட்டம் நல்லா பெருசுங்க செவன் பெருசாக கட்டியிருக்காங்க இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தெரியுது இந்த வியூ பாயிண்ட் ஃபுல்லாகவே தெரியுது இன்னும் மேலே போகுதுங்க இன்னும் மேல என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் படிக்கட்ட பாருங்கள் ஃபுல்லாகவே வந்து கருங்கல் செங்குத்தாக கட்டியிருக்காங்க ஃபுல்லாகவே செங்குத்து தான் எப்படினா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியும் வியூ பாயிண்ட்டு பாருங்க நல்லாவே தெரியுது இங்கே ஒரு கதவு இருக்குது மேலே போகலாம் இங்கே ஒரு மணிபண்டம மாதிரி இருக்குது இந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் இருக்குது இங்கே பாருங்க பாருங்கள் அழகாக அந்த வியூ பாயிண்ட் தாங்க அது வியூ பாயிண்ட்டு நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்க ஏதோ ஸ்விம்மிங் பூல் மாதிரி கட்டிருக்காங்க அந்த காலகட்டத்தில் இதுக்கு இறங்குறது ஆமாங்க ஸ்விம்மிங் பூல் தாங்க இது இங்கே பாருங்க படிக்கட்டுகள் இந்த பக்கம் இருக்குது இப்படி இறங்கிதான் வந்து அந்த காலத்தில் வந்து குளிப்பாங்கன்னு நினைக்கிறேன் பாருங்கள் செமையாக இருக்குது இதுக்கு மேலே போய் பார்க்கலாம் வாங்க ஆமாங்க இது வியூ பாயிண்ட்டு தாங்க பாருங்கள் எப்படி கட்டியிருக்காங்கன்னு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஹோல் பெரம்பலூரே ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரியும் மக்களே கடைசியாக நம்ம வந்து மேலே வந்தாச்சு பாருங்கள் வியூ பாயிண்ட்டு இந்த இடத்துல ஒரு ஏதோ ஒரு கொடிமரம் மாதிரி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த அளவுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வந்துருக்கு பாருங்கள் மக்களே நம்ம மேலே வந்தாச்சு ஸோ வேற லெவலில் இருக்குல்ல ஸோ ஏறுறதுக்கு இங்கே ஒரு வழி இருக்கு அதே மாதிரி இறங்கறதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வழி இருக்கு இங்கேயும் படிக்கட்டுகள் இருக்கு ஸோ இப்படியே போயிட்டு அங்கே ஒரு இடம் இருக்கு பார்த்துங்க நல்லா இருக்கு ஸோ மேலே இங்கே ஏதோ ஒன்று கட்டியிருக்காங்க ஸோ இங்கே பக்கத்தையும் ரெண்டு பக்கமும் வந்து ஏதோ ஒரு இது வச்சு கட்டியிருக்காங்க இது என்னன்னு தெரியல பார்த்திங்கன்னா உள்ளே தண்ணிலாம் இருக்குது உங்களுக்கு தண்ணி தெரியுதா உங்களுக்கு ஃபுல்லாகவே தண்ணியாக இருக்குது இதுக்கு அடியில் இது தொட்டின்னு நினைக்கிறேன் இது எதுக்கோ பயன்படுத்தியிருக்காங்க அது எதுக்குன்னு தான் தெரியல இது ஃபுல்லாகவே காமௌன் சவருங்க இது ஆக்சுவலாக மேலே சிமெண்ட் தலைலாம் இப்போ வந்து கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஃபுல்லாகவே காமௌண்ட் சவர் ஃபுல்லாக கட்டியிருக்காங்க இந்த இடத்துல ஒரு சுருங்கப்பாதை ஒன்று இருக்குது தெரியுதுங்களா உங்களுக்கு இப்போ ஒரு சுரங்க தான் நினைக்கிறேன் இது வேறு எங்கேயோ போகிறதுக்கான ஒரு வழி இருக்குது ஆனால் வந்து இது வந்து பூட்டி இருக்குது இப்போதைக்கு ஸோ இந்த திறந்துருந்தால் நம்ம வந்து உள்ளே போய் பார்க்கலாம் ஆனால் உள்ளே நம்மளால் இப்போ போக முடியாது இது எங்கேயோ வேறு இடத்துக்கு போகுதுங்க மக்களை கடைசியாக நம்ம வந்து எல்லாத்தையும் பார்த்து முடிச்சாச்சு இப்போ நம்ம வந்து கீழே இறங்கிட்டு இருக்கோம் மேலே ஏறப்போ ஈஸியாக ஏறிட்டோங்க ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இறங்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஏன்னா செங்குத்தான பாறை இருக்கும்போது நல்லா வந்து வழுக்குது அதனால் நம்ம வந்து பார்த்து தான் போகணும் ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மறக்காமல் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பாருங்க ஃபுல்லாங்க கருங்கல் தாங்க வேற எதுனாலையுமே கட்டலாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் கருங்கல் தான் சான்ஸே கிடையாது பாருங்க கோட்டையோட ஹைட்டை பாருங்க ஸோ இந்த கோட்டை தாங்க பதினாலாம் நூற்றாண்டில் கட்டிருக்காங்க கட்டியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டையில் தான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு போரே வந்து நடந்திருக்கு அதாவது ஆங்கிலத்துக்கு எதிராக வந்து இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போர்லாம் நடந்துருக்கு இங்கே பாருங்க இங்கே வந்து ஒரு கொடி கம்பம் இருக்கு மக்களே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் வந்து லைக் பண்ணிக்கோங்க அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வேறு இடத்துல நம்ம வந்து புது புது விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் தேங்க்யூ